வணக்கம் நண்பர்களே. நவ கிரகங்களும் தான் 12 ராசிகளை ஆட்சி செய்யக்கூடியதான் நம்பப்படுது. 12 ராசிகள்ல நவகிரகங்களோட ஆட்சி உச்சம் நீச்சம் அடையிறதை பொறுத்து தான் பலன்களை சொல்ல முடியும். அந்த வகையில மேசராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களும் அமாவாசை கணக்குல கொண்டு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் அடுத்த 15 நாட்களுக்கும் நாம பார்க்க போறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கக்கூடிய ராசிகள்ல இந்த மேசராசி நெருப்பு ராசி பார்க்கப்படுது. கோபமும் முரட்டுத்தனமும் தைரியமும் தலைமை பண்பு கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பயம்னா என்னன்னு தெரியாதவங்க, எதையுமே தன்னம்பிக்கையோடையும் தைரியமா எதிர்கொள்ளக்கூடியவங்க. கூடவே இவங்களுக்கு பிடிவாத குணங்கிறது அதிகமா இருக்கும். அதே மாதிரி மேசராசியோட அதிபதியா இருக்கக்கூடியவர் செவ்வாயா இருக்கிறதால ஆடு உருவங்கிறது இவங்களுக்கு உரியதா இருக்கும். இந்த ராசியோட கடவுளா இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். நீங்க முருகனுடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை எப்போதுமே பெற முடியும். அதே மாதிரி இந்த முட்செடிகள், கரடு முரடான கற்கள், பாறைகள், வெப்பம் அதிகமா இருக்கக்கூடிய இடம், போர்க்களம், ஆட்டு மந்தை, இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான இடங்கள்ல அதிகப்படியா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேச ராசியில பிறந்தவங்க கூடவே அழகானவங்கன்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், பரணி 4ஆம் பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம்னு மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கக்கூடியதான் மேசராசி. மேசராசிக்காரங்க சுறுசுறுப்பானவங்களாகவும் நிறைய புத்திசாலித்தனமும், அதே மாதிரி இவங்களுக்கு எப்போதுமே ஒரு மனசுல ஒரு மெல்லிய எண்ணம் ஓடிட்டே இருக்கும். அது என்னன்னா தான் எதுலையும் சிறந்தவங்கிற எண்ணம். அதே மாதிரி கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நட, நீண்ட புருவம், அழகான பல்வரிசை, அடர்த்தியான தலைமுடி கொண்டிருக்கக்கூடியவங்க. கோபம் வந்தா இவங்களுக்கு எப்போதுமே தலைக்கு மேலதான் வரும். அதே மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க வாழ்க்கையில எப்போதுமே அமைஞ்சிருக்கும். கட்டிய மனைவியை கண்கலங்க வைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களை இவங்க முதல் ஆள்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையின் மூலமா பல வசதிகள் பெறக்கூடிய வாய்ப்பு இவங்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களும் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை பெறப்போறோங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, எந்த ஒரு வேலையுமே ஒரு தடவைக்கு நீங்க பலமுறை யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மனசுல ஒரு புது தெம்பு உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சி சாதகமான பலனை கொண்டு வந்து தரும். பண வரத்து அதிகரிக்கும். இருந்தாலும் வயிறு சம்பந்தமான வியாதி அப்பப்ப வந்து போகலாம். அதே மாதிரி தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருக்க பாருங்க. கவனமா இருக்கிறதும் வெளியிட உணவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி தொண்டை மாதிரியான பகுதிகளில் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நீங்க எப்போதும் தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. வாடிக்கையாளராக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல அப்பப்ப வீண் கவலை ஏற்படலாம். அது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமாவாசை கழித்து வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் பார்க்கறப்ப பண வரவுங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனாலுமே நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். பணி நிமித்தமா நீங்க வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு வரலாம். குடும்பத்துல வீண் குழப்பங்கிறது ஏற்பட்டு நீங்கும். ராசியிலேயே இருக்கக்கூடிய புத்திரகாரகன் புதன்கிறதால எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அவங்க கொடுப்பாங்க.
வாழ்க்கை துணை மூலமா நீங்க பல நல்ல பலன்கள் பெற முடியும். இருந்தாலும் நீங்க குடும்ப விஷயங்களை வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்கிறதா நல்லது. பேச்சுல நிதானத்தை கூட்டுங்க. பிள்ளைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கலையேங்கிற எண்ணம் உங்க மனசுல அப்பப்ப ஏற்படலாம். அது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள்ல அமைஞ்சிருக்குது. வழக்கு மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய நிலையில இருந்தா சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை கொண்டு வந்து தரும். பண வரவுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு நல்ல முறையில தான் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் நீங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தா மனசுல அடிக்கடி திடீர்னு குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். அது எல்லாமே நீங்க யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால நீங்க போக்கிக்கலாம். அதே மாதிரி ஒரு சிறந்த ஆலோசனை நீங்க பெறது நல்லது. வாகனங்களை போகிறப்பையும் வெளியூர்ல போகும்போதும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது இந்த மாசத்துல நல்லது. சூரியனோட சஞ்சாரம் இருக்கிறதால முன்கோபங்கிறது அடிக்கடி உங்களுக்கு ஏற்படும். இதனால வீண் தகராறுலாம் ஏற்படலாம். அதனால நிதானமா செயல்படுறதா நல்லது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தா வளர்ச்சி பெறத்துக்கு ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். செலவை நீங்க எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்கள்ல பண தட்டுப்பாட்டை இல்லாம பாத்துக்க முடியும். பேச்சுல கடுமையை மட்டும் எந்த இடத்துலையும் காட்டாதீங்க. இதனால உங்களுக்கு பல நல்ல நன்மைகள் ஏற்படும். மேலிடத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா உங்களுக்கு மனமகிழும்படியான சூழ்நிலை உருவாக போகுதுன்னு சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்களோட நீங்க கவனமா பேசி பழகிறதா நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெறணும்னா நீங்க கூடுதல் முயற்சி எடுக்கிறது அவசியம். இதனால வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வீண் கவலையை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. மேலுமே நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு நீங்க ஆலோசனை கேட்டாலும் சரி, மற்றவங்களுக்கு ஆலோசனை நீங்க கொடுக்குறவங்களா இருந்தாலும் பெறக்கூடியவங்களா இருந்தாலுமே முடிவுல உங்க சொந்த அறிவுல செயல்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. வீண் கவலைங்கிறது உங்க மனசுல அப்பப்ப ஏற்பட்டு நீங்கும். செலவுங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்ட பின்னாடி தான் வெற்றிங்கிறது கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. கவனமா இருக்கிறது தான் நல்லது. புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இருந்தாலும் அவங்களோட நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. தொழில் வியாபாரத்துல போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கலாம். கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு வியாபாரம் மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சலும் புதிய ஆர்டர் பத்தின கவலைங்கிறது ஏற்படலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா சக ஊழியர்களோட நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. பண வரவுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது இனி வரக்கூடிய வாரங்கள்ல தீரும். நீங்க முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ப்பணை செஞ்சு நீங்க அர்ச்சனை செஞ்சுட்டு வரதா உங்களுக்கு எல்லா கஷ்டமுமே தீரும். அதே மாதிரி நீங்க எச்சரிக்கை இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் கிரகங்களோட சஞ்சாரம், கூட்டணி, பார்வைகள் இந்த மாதிரியான இடங்களால கொஞ்சம் சுபவிரய செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேசராசிக்காரங்க இயல்பாக வீரத்தை அணிகலனா கொண்ட செவ்வாயை அதிபதியா கொண்டிருக்கக்கூடியவங்க. இதனால நவகிரக நாயகர்களை முதல்வராக இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசியில 2ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க.
இதனால நீங்க ரொம்ப நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. தொழில ரொம்ப அக்கறையோடு செயல்படுங்க. இதனால உங்களுக்கு வெற்றிங்கிறது தேடி வரும். தேவையில்லாத பொருள் இழப்பு ஏற்படாம இருக்கணும்னா எதுலையுமே அக்கறையோடு செயல்படுறதும் முன்ஜாக்கிரதையோடு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி ஆத்திரப்பட்டு காரியத்தை கெடுத்து கொள்ளாதீங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறத நீங்க மனசுல கொண்டுட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செயல்பட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி வியாபாரத்துல போட்டி ஏற்படுறது சகஜம்தான். அது தேவையில்லாம மனசுல போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. மனசுல எதையும் வன்மத்தை வளர்த்து கொள்றதோ போட்டியாளர்களை எதிர்கொள்றதோ இது எல்லாமே இந்த மாதங்கள்ல நீங்க தவிர்க்கிறதா நல்லது. அதே மாதிரி வான்மதியோட சஞ்சாரம், அதாவது சந்திரனோட சஞ்சாரம் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறதால நீங்க நிதானமா இந்த மாதங்கள்ல கட்டாயம் செயல்படுறதா நல்லது. ஆன்லைன் வர்த்தகம், போட்டி பந்தயங்கள்ல அதிக ஈடுபாடு காட்டாதீங்க. அதே மாதிரி இளம் பெண்களா இருக்கக்கூடியவங்க மனது அலைப்பாய விடாம படிப்புல மட்டும் நீங்க அக்கறை செலுத்துறதா நல்லது. இல்லைன்னா ஆசை வார்த்தைக்கு அடிமைப்பட்டு தடமாறி போகக்கூடிய சூழ்நிலை இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதனால எச்சரிக்கையா இருங்க. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே நீங்க பெற்றோரோட தெரிவிச்சுக் கொள்றதா நல்லது. செவ்வாய் 12ஆம் வீட்டுல அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால வீடு கட்டுறதுக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் நல்லாவே அமைஞ்சிருக்குது. மணல் வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்பும் குரு 2ஆம் வீட்டுல அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால வீட்டுல மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுதுன்னு சொல்லலாம். வெளியூர் பயணம் மூலமா வருமானம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல ரொம்ப அக்கறையா செயல்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக அதிக நேரம் உழைப்பீங்க. சனி 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அமோக லாபங்கிறது உண்டாகும். மருத்துவர்கள், வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய துறையில பேரும் புகழும் அடைய போறீங்க. ராகு 12ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. எந்த காரியத்தையுமே யோசிச்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றிங்கிறது நிச்சயம். அதே மாதிரி உறவு விஷயமா இருந்தாலும் சரி, நட்பு விஷயமா இருந்தாலும் சரி, எதிர்பாராத செலவு வைக்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால நீங்க இந்த விஷயங்கள்ல தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. கேது 6ஆம் வீட்டுல இருக்கிறதால தொழில போட்டிங்கிறது அப்பப்ப ஏற்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்து கொள்ள பாருங்க. இந்த 24, 25, 26ஆம் தேதி வரக்கூடிய இந்த மாதங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டம தினங்களும் நீங்க எச்சரிக்கையோட செயல்படுங்க. மொத்தத்துல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாவே அமைஞ்சிருக்குது. நீங்க எந்த வகையில செயல்பட போறீங்க, வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்றீங்கிறது உங்க கையில தான் அமைஞ்சிருக்குது. பொதுவான பலனா பார்க்கிறப்ப மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்லயும் சரி, இந்த வாரங்களும் சரி, வேலையில ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய ஆற்றல் பிறக்கும். உங்ககிட்ட ஒரு பணியை தராங்கன்னா அதை சீக்கிரமா செஞ்சு முடிச்சு ஒரு தீவிரம் காட்டி செயல்படுத்த பார்ப்பீங்க. அதே சமயம் உங்களுடைய நல்ல மதிப்பை காப்பாத்திக் கொள்ள ரொம்ப முயற்சி செய்யக்கூடியதா இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர்களோட தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த மாசம் நீங்க அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. மூன்றாம் நபர்களோட தலையீடு இல்லாம பாத்துக்கிறதும், அதே மாதிரி அவங்க விஷயங்களை நீங்க தேவையில்லாம மூக்க நுழைக்கிறதும் தவிர்த்துட்டீங்கன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டாவது வாரத்துல உங்க நிலைமை கொஞ்சம் மேம்பட்டு இருக்கும். நெருங்கிய நண்பர்களா இருக்கிறவங்க குடும்பத்தினரோட நல்ல ஆதரவு பெற்று மகிழ்வீங்க. நீதிமன்ற வழக்கு மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமையும். பணியிடத்துல எதிரிகள் உங்க மீது ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி கடின உழைப்புக்கு தகுந்த முயற்சிக்கு தகுந்த சிறப்பான பலன் உங்களுக்கு இந்த மாதங்களை கிடைக்க போகுது.
தொழிலதிபர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க விரிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுவீங்க. இது லாபகரமாகவும் முடியும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் கூடுதல் வருமானம் வரும். அதே மாதிரி விரும்பின இடமாற்றமும் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.